யா தியா நான் கோهانல பர்தே மோரியான் சிலாயா ஒரு மரியாம செய்யலயா யா வரது யா வர வந்து யா வரது யா வரது யா மாப்பு தند யா மாப்பு தند யா வைத்ரிஷி யா வைத்ரிஷி பண்றோம் யா பொறுமை யா பொறுமை நறு யா நான் கரையா ஆனேன் ஒன்னு சொல்லு தி ஒன்னு சொல்லு ஒண்ணு கேட்டி ஒன்னு சொல்லு நீ ஒண்ணு சொல்லு ஒண்ணு கொம்பல்ல கொம்பல்ல கரப்பா கரப்பா எடுத்து நல்ல பொட்டியா நல்ல பொட்டியா தரணும் எங்க எங்க இருந்து யா ஒரு நுலம் ஆகணும் யார் ஒரு சகரமாக ஒரு சஞ்சலும் யார் மோகிணியாக ஒரு மோகிணியாக வைத்து ரசி